டாடி வந்துட்டாரா? கதவு திறக்கணுமா? ஆ, அப்பா வந்துட்டாரா? டேடி வந்துட்டாரா? டேடி வந்துட்டாரா? இங்கே வா, நான் திறக்கல, அம்மா திறக்கிறேன் வா. அவங்க அப்பா வந்துட்டாராம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மணி என்ன ஆகுது? 10 மணி வரைக்கும் போய் படுக்காம போகிறான். எங்கள் வீட்டில் எல்லாம் போய் படுத்துட்டாங்க, பாப்பாங்க ரெண்டு பேரும். நான் தான் உட்காந்துக்கிறேன், இவன் ஏன் உட்காந்துக்கிறான் பாருங்க தூங்காமல். கதவு திறக்கணுமா? அங்கே பாருங்க. ஆ திற, கதவு திற, கதவு திற. நீ தொற தொற தொற. காலை வச்சு திறக்கிறான்பா, கதவை திறக்க முடியலையா?
உனக்கு தாண்டி வாங்கிட்டு வந்திருக்குமா? சரி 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 சரி. அப்போ சாமியாண்ட கரைச்சா வச்சு. சரியா? அதோ பாரு, தம்பிக்கு தான், தம்பிக்கு தான், அக்காவுக்குலாம் கிடையாது. சரியா? இந்த பாரு, தம்பி ஞாபகம் வந்துச்சா? அது வாழைப்பழம்.
வாழைப்பழம்லாம் நீ சாப்பிட மாட்டே சாமி.
இந்த பாரு, தம்பி ஞாபகம் வந்துச்சா அப்பாக்கு? சரி, தம்பி வந்தோடனே பாப்போம்ல அப்பாவை. நீ ஏன் வெளில வரல? ஆ?
அம்மா கதவு திறக்கவே இல்லை டேடி. சரி வாங்கிக்க அப்பாட்ட.
சரி.
அவ்வளோதான்.
மேட்.